1 லிட்டர் பால் இருந்தால் 1 கிலோ பால்கோவா சிம்பிளாக டேஸ்டியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாலை நல்ல ஒரு அகலமான பேனில் காய வச்சோம்னா சீக்கிரம் குறுகி வந்துடும். நல்லா காய வச்சுக்கிருவோம். இது காயறதுக்கு எப்படியும் குறைஞ்சி வர்றதுக்கு அரை மணி நேரம் வரைக்கும் ஆகும். சிம்மில் போட்டுட்டு நம்ம வேறு வேலை பார்க்கணுனாலும் பார்க்கலாம். கரண்டி போட்டால் பொங்கி வெளியே வராது. அப்படியே குறுகி குறுகி ஒரு 1/4 லிட்டருக்கும் கம்மியாக வந்துடட்டும். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி அப்படியே பால்கோவா பதத்துக்கு அப்படியே நெகிழ்வாக வந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. 1 லிட்டர் 1/4 லிட்டரை குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் அரை கப் வெல்லம் போடுறோம். நீங்கள் ஜீனி போடனாலும் போடுங்க. இது ஒரு ஹெல்த்தியாக இருக்கட்டுன்றதுக்காக நான் வெல்லம் போட்டிருக்கேன். இன்னொரு பேனில் ஒரு 1/4 கப் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசினாலும் நல்லா தான் இருக்கும், இல்லைன்னா நைலான் ஜவ்வரிசினாலும் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட என்ன ஜவ்வரிசி இருக்கோ அதை போட்டு நல்லா சிம்மில் வச்சு வறுத்துருங்க. வறுத்தோம்னா அது அப்படியே பொரிஞ்சு வந்துடும். எடுத்து ஒரு ஜவ்வரிசியை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பொறி சாப்பிட்ற மாதிரி அப்படியே நசுங்கிரும், அது அப்படியே கரைஞ்சிரும். இப்படி வறுத்துக்கோங்க. இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து பொரிஞ்சு வந்துடட்டும். இப்போ நம்ம 1/4 கப் போட்டோம்னா அது அரை கப் அளவுக்கு நிறைய வந்துடும். ஒரு 10 முந்திரி, 10 பாதாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய இருந்தால் நிறைய போட்டுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு போதுன்னு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். ஒரு 3 ஏலக்காய், இந்த அளவுக்கு 3 ஏலக்காய் மணமாக இருக்குது, சரியாக இருக்குது. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை, அது முழுசாக கிடைக்கிது, நான் அதை போட்டிருக்கேன். எல்லாம் சேர்ந்து நல்லா மையாக அரைச்சிக்கிருவோம். இதில் 1 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறலாம். நெய் ரொம்ப தேவைப்படாது, பால்லையே நம்மளுக்கு நெய் வந்துடும். இப்போ அரைச்சிட்டு வந்த ஜவ்வரிசி நட்ஸு பவுடரை போட்டு நல்லா கிண்டிக்கிறணும். இது ஏற்கனவே வறுத்தது. இது கிண்டுறப்ப நல்ல சோன் பப்படி மாதிரி மணம் வரும். அது செஞ்சால் என்ன மணம் வருமோ அதே மாதிரி நல்ல வாசனை வரும். இங்கனக்குள்ளே பால் பவுட்ரு தேவையில்லை. ஒரு டேஸ்ட்டுக்காக நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போ அந்த குறுகின அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கிண்டணும். மொத்தமாக போட்டு கிண்டிட்டோம்னா ரொம்ப கட்டி தட்டும். இது கொஞ்சம் கொஞ்சமாக இது கொஞ்சம் கிண்டிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுனோம்னா கொஞ்சம் லேசாக இருக்கும். இப்போ பாலில் இருக்கிற நெய்யும் நம்ம போட்ட நெய்யும் அப்படியே ரிலீஸ் ஆகி வரும். நம்ம எடுக்க போகிற நேரத்துக்கு ஒரு சின்ன பீஸு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் போட்டுக்கிறலாம்.
நல்ல டேஸ்ட்டு, ரிச்சு டேஸ்ட்டில் இருக்கும். இனிப்பு நல்லா சாப்பிட்றவங்க கூட கொஞ்சம் 2 ஸ்பூன் ஜீனியோ இல்லைன்னா வெல்லமோ போட்டுக்கலாம். குறைச்சி சாப்பிட்றவங்க 2 ஸ்பூன் குறைச்சி போடணும்னாலும் போட்டுக்கரலாம். வெல்லம் கூட சாப்பிடாமல் இருக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருப்பாங்க. அதனால் நம்ம குறைச்சும் போட்டுக்கரலாம். ஏதோ ஒரு பாத்திரத்தில் இல்லைன்னா மோல்டில் போட்டு நம்ம சமப்படுத்தி விட்டுக்கிற வேண்டியதான். நல்லா எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டு நம்ம பிளேட்டில் கூட நெய் தடவி போட்டுக்கரலாம். இதுக்கு நெய் ரொம்ப தேவைப்படாது. இந்த கரண்டிலே பாருங்கள் எவ்வளோ நெய் கிளாஸியாக தெரியுதுன்னு. அதில் இருக்கிறதே நல்லா நம்மளுக்கு நெய் வரும். நட்ஸு ஒரு 4 பாதாம் 4 பிஸ்தாவை துருவி போட்டுக்கரலாம். அதே நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். துருவி போட்டோம்னா நிறைய கிடைக்கும். அப்படியே மோல்டு எடுத்துக்கிற வேண்டியதாக. கொஞ்சோண்டு நெய்யை கத்தியில் க்ரீஸ் பண்ணால் கத்தியில் ஒட்டாமல் வரும். ஷேப் நல்லா வெட்டுறதுக்கு வரும். அப்படியே பீஸ் போட்டுக்கிற வேண்டியதாக. கடைகள்லாம் போய் ஸ்வீட் வாங்கினோம்னா ரொம்ப ரூபா ஆகும். வீட்டில் நம்ம செய்கிறது ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும். ஹெல்த்தி வெர்ஷனாக நம்ம வெல்லம் போட்டிருக்கோம், நட்ஸு போட்டிருக்கோம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. பிள்ளைங்க ரசித்து சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் இதை செஞ்சு கொடுங்க. ஒரு 4 நாள் 4 நாளும் கெட்டு போகாது. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள்.